Hello friends, good morning. It's Sunday morning. காலையில் ஒரு 6:30 பக்கமாக எழுந்திரிச்சு உழவர் சந்தை கிளம்பி போயிட்டு வந்தாச்சு. உழவர் சந்தை போய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காலும் கொஞ்சம் மட்டன் ஒரு 1/4 கிலோ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நாள் வந்து பாப்பாவுக்கு வந்து ஆட்டுக்காலில் வந்து சூப்பு வச்சு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப நாளாக வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரியே பண்ணுறா. கால் வலிக்குது, கை வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்றா. ஸோ கொஞ்சம் சூப்பு மாதிரி வச்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து நான் போய் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் எனக்கு ஆட்டுக்கால் வாங்கவும் தெரியாது, எப்படி வாங்கணும்னு நான் அவங்ககிட்ட சொல்லியே தான் கேட்டேன், எனக்கு நல்லதாக கொடுங்க அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 350 ருபீஸ் சொன்னாங்க ஆட்டுக்கால். ஸோ வாங்கிட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட்டுக்காலுக்கும் இன்றைக்கி இட்லி தான் போட்டு ஆட்டுக்கால் பாய மாதிரி ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த மட்டன் வந்து கொஞ்சமாக பிரியாணி பண்ணிடலான்னு ஆட்டுக்கால் நல்லா மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு நல்லா கொஞ்சம் சூப் எடுத்து கொடுக்கலான்ட்டு எல்லாத்தையும் வேக வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் பாப்பா வந்து எனக்கு சூப்பு வேணாமான்னு சொன்னா, எனக்கு குடிச்சு தான் ஆகணும்னு அவனுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகும் தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ வேக வச்சு கொஞ்சமாக எடுத்து பாப்பாவுக்கு சூப்பு கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஆட்டுக்கால் பாயா மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஆட்டுக்கால் பாயும் இட்லி தான் இன்றைக்கி மார்னிங் டிஃபன் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டு ஷார்ட் வீடியோவில் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாளைக்கு இது மாதிரி ஒரு சூப்பரான ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Tata, bye.